ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாத் இதரதश्च அர்த்தேஷ்வபிஜ்ஞஸ்வராட் தேனே பிரம்மஹ்ருதாய ஆதிகவயே முஹ்யந்தி யத்சூரயः தேஜோவாதி மிருதாம் யதா விநிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேன சதா நிரஸ்தகுஹகம் சத்யம் பரம் தீமஹி. தர்ம புரோஜ்ஜிதகைதவோத்ர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத்பாகவதே மகாமுனிகிருதே கிம் வா பரைரீஸ்வரः சத்யோ ஹிருத்யவருத்யதேத்ர கிருதிபிः சிஸ்ரூஷிபிஸ்தக்ஷணாத் நிகமகல்பதரோர்கலிதம் ஃபலம் சுகமுகாத் அமிர்தத்ரவசம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுரஹோ ரசிகாஹ புவி பாவுகாஹ. ஸ்ரீ அப்பதியான பரம கருணாமூர்த்தியான ஸ்ரீனிவாசனுடைய சன்னிதானங்கள்ல நரசிம்ம ஸ்வரூபத்துல பகவான் பிரகாசிக்கக்கூடிய க்ஷேத்திரமாக சைதாப்பேட்டையில ரகுநாதபுரத்துல இந்த பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம சுவாமி கோவிலானது பிரகாசிக்கிறது. ரொம்ப பிராச்சீனமானது. இது வந்து தர்மத்துக்கு, இந்து மதத்துல தர்மத்துக்கு ஆணிவேரா இருந்து தர்ம காரியங்களுக்கு திரவிய சகாயம் பண்ணினவர்கள் வைசியர். அவர்களால தான் தர்மங்கள், ஏன்னா அவர்கள் கையில வியாபாரம் இருந்தது, அவர்களால் நிறைய தர்மங்கள் இருந்து ராஜாக்கள் பண்ணின பிராமணர்களோ அபிராமணர்களோ கைங்கரியம் பண்ணினோம். அந்த வைசியர்கள் பலாஜாவா பலிஜா வைசியர்களுடைய ஒரு ஆச்சரியமான பக்தியினால கைங்கரியத்தினால சமூகத்தினால நடத்தப்படுகின்றதான ஒரு கோவில். பார்த்தாலே எவ்வளவு பளிச்சுன்னு சுவாமிக்கு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. உள்ள வந்தவுடனே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்தார் சுவாமி ஏசியில.
இதைத்தான் பண்ணணும்னு சொன்னேன். நம்ம ஆச்சாரம் அனுஷ்டானம்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பாஞ்சராத்திரமே அதைத்தானே சொல்றது. வைகானசம் பாஞ்சரா பக்திங்கிறது எத்பாவம் தத்பவதி. நீ எப்படி பார்க்கறையோ அப்படிதான் சுவாமி. நீ கொஞ்ச சுவாமி உங்கள்கிட்ட பேசுவார். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்னு சொல்லுவோம் அப்படிங்கிறது நம்ம உள்ள வந்து பளிச்சுன்னு இருக்கணும், சுவாமிக்கு வேர்க்காம இருக்கணும் அப்படின்லாம் நாம நினைக்கணும். நம்ம வாழ்க்கையில எது எது வருதோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். இவன் சில பேர் என்ன சொல்லுவா, இந்த விளக்கு போடக்கூடாதும்பா. விளக்கு நூறு வருஷத்துக்குள்ளதான் வந்தது, அதனால நீங்க அதுக்கு முன்னாடி தெரியாது. நான் என்ன சொல்றேன், இது சூடு போடக்கூடாதுன்னு சொன்னா நியாயம் வேணாம், கரண்டே உள்ள வரக்கூடாதுன்பா, அது முட்டாள்தனம் வேணும் அப்படி சொல்றது. சுவாமி மேல சூடு படும் வேண்டாம்னு சொன்னா அது பாவம், வாஸ்தவம். இன்னும் வெளியிலேருந்து உள்ள தெரியுற மாதிரி போட்டுக்கலாம். இல்ல கரண்ட் எல்லாம் உள்ள வரக்கூடாதுன்னா அது மனசுல வாங்கிக்கல. இப்ப என்ன, நாம அந்த இப்ப இருக்கிற நவீன நாகரீகத்துல எதையுமே தொடாமையா நாம வாழறோம்? அப்படி இல்லையே, தொட முடியாம நம்மளால வாழ முடியல, அப்படிதானே இருக்கு. அத சௌக்கியம்னு தானே நாம நினைக்கிறோம். நாம எதை சௌக்கியம்னு நினைக்கிறோமோ அதை பகவானுக்கு பண்ணணும். இதுதான் கைங்கரியம்னு பேரு. பகவான் என்ன மாலை கேட்டாரா, தேர் கேட்டாரா, சந்தனம் கேட்டாரா, நகைகள் கேட்டாரா, பட்டு பீதாம்பரம் கேட்டாரா, நைவேத்தியங்கள் பகவானுக்கு கேட்டாரா? நீ நைவேத்தியம் பண்ணலைன்னா பகவான் என்ன பட்டினி கிடப்பறா? நமக்கு படி அளக்கிறவரே பகவான் தானே அப்படிங்கிறத இதெல்லாம் பாவம்னு பேரு. ஒரு குழந்தைக்கு நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு உடனே அந்த குழந்தைக்கு தங்க சங்கிலி போடுறோம், வளையல் போடுறோம், கொலுசு போடுறோம், இடுப்பு அரஞ்சாம் போடுறோம், மோதிரம் போடுறோம், பட்டு கட்டுறோம். ஆறு மாச குழந்தை அதெல்லாம் நம்ம கிட்ட கேட்டதா இல்லை, எதுவுமே அது கேட்கல. ஏன் அதெல்லாம் செய்யறோம்னா என் குழந்தை அப்படிங்கிறத நான் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி என்னப்பன் அவன், என் சுவாமி அவன் அப்படிங்கிறத கொஞ்சிருக்கார்கள். முத்தப்பன் மணியப்பன் கண்ணப்பன் தன் ஒப்பாரில்லா அப்பன். ஆழ்வார்கள்லாம் கொஞ்சும் போது அப்படிதான் கொஞ்சுவார் சுவாமி. அப்படி கொஞ்சினதுனாலதான் இத்தனை திவ்ய தேசம், எத்தனை கோவில் இருக்கு, எல்லாத்தையும் திவ்ய தேசம்னு சொல்லிடுறோமா? ஆழ்வார்களுமே கொஞ்சின பெருமாள திவ்ய தேசம்னு சொல்றோம் நாம. அந்த கொஞ்சல் தான் முக்கியம். அந்த பகவானை வந்து அப்படி கொஞ்சி பகவானை வழிபடணும். அந்த சக்தி இதுல என்னன்னா, இது என்னத்துக்குன்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. சைத்தன்யம் ஜடம் புரியுற மாதிரி சொல்றேன்.
இயங்குதல் இயங்காம இருக்கு. இந்த தூண் ஜடமா சைத்தன்யமா? இது ஜடம், நாம சைத்தன்யம், இயங்குறோம். அப்ப நம்ம உள்ள ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியை வெளியில விடாம வேஸ்ட் பண்ணாம அந்த சக்தியையே திருப்பி விடுறதுக்கு தான் ஆன்மீகம்னு பேர். அந்த சக்தியை பெருமாளா சொல்றோம், நாம ஆத்மஸ்வரூபியா சொல்றோம். அது உள்ள நோக்கி திருப்ப தெரிஞ்சா அது யோகம். அது உள்ள நோக்கி திருப்ப தெரியல அப்படின்னு சொன்னா வெளியில அந்த பெருமாளுடைய விக்கிரகங்களை வச்சு ஆராதனம் பண்ணி நம்ம கிட்ட உள்ள சக்தியை வீணாக்காம கண்ணால பெருமாளை பார்த்து, காதால பெருமாளுடைய கதைகளை கேட்டு, வாயால பெருமாளுடைய நாமாவை சொல்லி, மூக்கால பெருமாளுடைய திருத்துலாவை நுகர்ந்து, கையால பகவானை ஸ்பரிசிச்சு, இந்த அஞ்சும் புலன்கள்னு பேர். இது ஞானேந்திரியங்கள்னு பேர். இது மூலமா சுகத்தை அடையிறதுக்கு தான் நாம தவிக்கிறோம். கண்ணுக்கு பார்த்தது போரும்னு தோணல, காதுக்கு கேட்டது போரும்னு தோணல. வீணான வியர்த்தமான நம்மளுடைய தரத்தை தாழ்த்தக்கூடியதான விஷயங்கள்ல இதை செலுத்தாதபடிக்கு நம்மளை உயர்த்தக்கூடியதான பெருமாள் பக்கம் இதை நாம் செலுத்தினோம்னா, கண்ணால பாக்குறது பெருமாளை, காதால கேட்கறது பெருமாளுடைய கதைகளை, மூக்கால நுகர்றது பெருமாளுடைய வாசனையை. பெருமாளுக்கு வாசனை உண்டான்னா, பெருமாளுக்கு வாசனை இருந்ததுனாலதான் இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல பெருமாள் பிரகாசிக்கிறார். மாலிக்கபூர்னு ஒருத்தன் எண்ணூறு வருஷம் முன்னாடி படையெடுத்த போது தென்னிந்தியாவுல வந்து எல்லா கோவில்களையும் சீரழிச்சான். அப்ப ஸ்ரீரங்கம் பெருமாளை, பெரிய பெருமாளை எடுத்துட்டு பக்தர்கள்லாம் இப்படி போய் கடைசியில திருவரங்கத்துக்கு போயிட்டான். நாற்பத்தி மூணு வருஷம் அந்த பெருமாள் இங்கேயே இல்லை, கோவில்லையே இல்லை. தாயார வில்வ மரத்தினுடைய அடியில புதைச்சிட்டு போயிட்டா, தாயாரை தூக்கி போக முடியாததுனால. அதுல ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வேற ஒரு பெருமாளை தீர்மானம் பண்ணி அவர் உள்ள வச்சு பூஜை பண்ணி, தாயாரையும் வேற ஒரு தாயாரை நிர்மாணம் பண்ணி பக்தர்கள் பூஜை பண்ண ஆரம்பிச்சு கடைசியில இந்த பெருமாளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்த உடனே ஒரு ஜெனரேஷனே மாறி போயிடுது, தலைமுறையே மாறி போயிடுது. இப்ப இவர் ஒரிஜினல் பெருமாளா அவர் ஒரிஜினல் பெருமாளா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. சந்தேகம் வந்தா இதை யார் தீர்மானம் பண்றது? அப்ப இருந்தவா யாருமே இப்ப இல்ல. அந்த கடைசியில அந்த பெருமாளை தூக்கின்னு போனவா இருக்கா பாருங்க, நூத்தி சொச்சம் பேர்ல மூணு பேர் தான் திருமலை ஏறுறதே மிச்சம் இருந்தாவா இந்த மாலிகபூர் படக்கு துரத்தும் போது. அதுலயும் ரெண்டு பேர் கீழே குதிக்கிறதே செத்து போயிட்டா. அதுல காலமான ஒருத்தரோட பையன் பதினேழு வயசு, அவன் தான் பெருமாளை பதினேழு வருஷம் காட்டுல வச்சு காப்பாத்தினது.
ஒரு கொடிகளால ஒரு மீட மேடை மாதிரி கட்டி பூவெல்லாம் போட்டு அதுல பெருமாளை வச்சு காட்டுல காய்க்கிற பழங்கள் காய்கள் எல்லாம் நைவேத்தியம் பண்ணி இந்த ஸ்ரீரங்கத்துல என்ன பண்ணணும், அப்படி பதினேழு வருஷம் பூஜை பண்ணிருக்காரு அவர். கடைசியில நம்ம ஹிந்து ராஜ்யத்தை ஸ்தாபிச்சுட்டு கண்டுபிடிக்கும் போது அவருக்கு பேச்சே வரல. ஏன்னா ஒத்துமே இல்லை, உடம்பெல்லாம் ரோமங்களாகி பிரம பிடிச்சா மாதிரி இருந்தது. அவரை நிதானத்துக்கு கொண்டு வரதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எந்த எது பெரிய ஒரிஜினல் பெருமாள் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வரதே. அப்ப இருந்த ஆள் ஒருத்தர் இருந்தார். யாருன்னா பெருமாளோட துணிகளை தோச்சு கைங்கரியம் பண்றவன். பெருமாளுக்கு சாத்திரமே வஸ்திரம், அந்த வஸ்திரத்தை சுத்தம் பண்ணி கொடுக்குறவா ஈரங்கொல்லின்னு பேரவாள். வயசானவர் ஒருத்தர், அவருக்கு கண்ணு தெரியாது, அவரும் காமிச்சு சொல்ல முடியாது. அப்படின்னு நல்ல நான் சொல்லுவேன்னாரு. எப்படின்னா பெருமாளுக்கு மேல ரெண்டு பெருமாளுக்கு மேல போட்ட வஸ்திரத்தை கொண்டாங்க கொண்டு வந்தா கொண்டு வந்த உடனே அதை அதை ஜலத்துல நினைச்சிட்டு புழிஞ்சி என் கையில புழிங்கோன்னா புழிஞ்சா அந்த ஜலத்தை ரெண்டையும் சாப்பிட்டு பார்த்துட்டு எது ஒரிஜினல் பெருமாளோ இவர் தான் ஒரிஜினல் பெருமாள். எப்படின்னு கேட்டாங்க. தினம் இந்த வஸ்திரம் பெருமாள்கிட்டேருந்து வரும் துவைக்கிறதுக்கு, நான் நினைச்சு அதை புழிஞ்சு அந்த ஜலத்தை குடிப்பேன், அதனால பெருமாளோட வாசனை எனக்கு தெரியும். அவர் சொல்லிதான் இன்னைக்கு பெரிய பெருமாள் பிரகாசிக்கிறார். இந்த ஈரங்கொல்லிங்கிற சலவை தொழிலாளி சொல்லிதான் அப்படி இருந்த தேசம், அப்படி இருந்த கைங்கரியம், அவ்வளவு கைங்கரியம் பெருமாள். இது ரொம்ப பிரதானம். இது அதைத்தான் நாங்க கேட்கிறோம். பாவிகளா, நீங்க ஒண்ணும் நல்லது பண்ண வேண்டாம்டா, இடைஞ்சல் பண்ணாம இருங்கோடா, கோவிலை விட்டுட்டு போவோம், நாங்க பாத்துக்கிறோம். அந்தந்த சமூகத்துக்குன்னு உள்ள கோவில்கள் இருக்கு, அவாவா ஸ்ரத்தையா அவாவாளுக்குள்ள ஒரு ஆஹ் அனுஷ்டானத்தோட தர்மத்தோட பார்த்துப்பா. எங்கேயுமே ஒருத்தர் ரெண்டு பேரு ஆஹ் உள்ளுக்குள்ள இடைஞ்சல் பண்றவன் இருப்பான், அயோக்கியம் இருப்பான், கெட்டவனா இருப்பான். அதவனை வச்சுன்னு மொத்த சமூகத்தையும் நாம குறை சொல்ல முடியாது. நமக்கு தேவை திருவாராதனம் ஒழுங்கா நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு பத்து வருஷம் முன்னாடி இந்த கோவில்ல வந்து நான் சொல்லியிருக்கேன், கோகுலாஷ்டமி சமயத்துல இல்லை, அப்புறம் தான் கோகுலாஷ்டமி உற்சவம்னு வந்தது. முதல்ல ஒருத்தர் இந்த இந்த நிர்வாகம், நான் இந்த காரணீஸ்வரர் கோவில்ல ரெகுலரா வந்து சொல்லுவோம் அப்பா காலத்துலேருந்து. அப்ப ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு பத்து வருஷம் வந்து சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு தடவை இந்த ஒருத்தர் பேர் ஞாபகம் இல்லை, கதை வைக்கணும்னு ஆசைப்பட்டா ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நம்ம நரசிம்ம சுவாமி சொன்ன உடனே ஆஹ் போன வருஷம் ஒத்துன்னு வர முடியாம இந்த வருஷம் பகவான் அமைச்சு கொடுத்திருக்காரு. ஸ்ரீ ஜெயந்தி வைஷ்ணவ பிரகாரம் வர பதினாலாம் தேதி நட்சத்திரத்தை பிரதானமா வச்சு உற்சவத்தை வைப்பார்கள். திதிய பிரதானமா வச்சு உற்சவத்தை வைப்பார்கள். அஷ்டமிய பிரதானமா வச்சு கொண்டாடுறதுக்கு கோகுலாஷ்டமி அப்படின்னு பெயர். ரோஹிணி நட்சத்திரத்தை பிரதானமா வச்சு கொண்டாடுறதுக்கு ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு பெயர். அதன்படி வர பதினாலாம் தேதி ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம். அதுக்கு அங்கமா இந்த சப்தாகம் அப்படிங்கிறது நடக்கிறது. இந்த பாகவதம் அப்படிங்கிறதுக்கு என்ன விசேஷம்? பெருமாளுடைய பெருமைகளை சொல்லக்கூடியதான புராணங்கள் பல இருக்கு. அப்படி இருக்கிறதே ஹரிவம்சம் இருக்கு, விஷ்ணு புராணம் இருக்கு, வராக புராணம் இருக்கு, வாமன புராணம் இருக்கு, பிரத்யேகமா நரசிம்ம புராணம் இருக்கு. நரசிம்ம புராணம் அப்படின்னு இருக்கு, மத்ஸ்ய புராணம் அப்படின்னு இருக்கு, கூர்ம புராணம் அப்படின்னு இருக்கு. இத்தனை புராணங்கள் இருக்கிறதே இந்த குழந்தைகள் பாட்டுக்கு விளையாடட்டும் விடுங்க. இப்படி நீங்க எல்லாம் விளையாடிடத்தினாலதான் இங்க வந்து கதை கேட்கறேன். நீங்க அப்படி எல்லாம் குழந்தைகள் அழிச்சுட்டு வராதனாலதான் அடுத்த ஜெனரேஷனுக்கு கதையை கேட்கணும்னா என்னன்னே தெரியும். நம்ம காலத்துல நமக்கு என்ன கதை கேட்க தெரியாது. கோவில்ல வந்து விளையாடுவோம். அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் வந்து கதை கேட்டுட்டு இருப்பா, நம்ம பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்போம். அப்பதானே இதுல ஒரு இன்வால்மெண்ட் வரும். அப்படின்னா என்னன்னு தெரியும். இது விளையாடினாலும் இந்த சப்தம் காதுல விழுவோம். நாளைக்கு ஒரு பத்து வயசு போனா அப்புறம் உட்காந்து கேட்க போறது. அதனால குழந்தைகள் குழந்தைகளாவே இருக்கட்டும், அது எனக்கு ஒரு தொந்தரவே கிடையாது. ஐஷன் வாங்குவோம், எல்லாரும் ஐஷன் வாங்குவோம். இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரியட்டும். குழந்தைகளோட ஒன்னோட ஒண்ணு விளையாடட்டும். வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சு ஆடு மாடு வளர்க்குற மாதிரி குழந்தைகளை வளர்ப்பாளா என்ன? இது மாதிரி எல்லாம் கோவில் உற்சவத்துல குழந்தைகளை கொண்டு விட்டு ஒன்னோட ஒண்ணு விளையாட விட்டு அப்படிதான் இருக்கணும். கோவிலுக்கு போறதே அந்த காலத்துல சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து விளையாடுறதுக்காகவே போவோம். முடிஞ்ச உடனே பிரசாதம் வேற கொடுப்பா. அந்த பிரசாதத்துக்காகவே குழந்தைகள் வரும். அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பட்டர் வீரான் இருக்காரு பாருங்க. சேத்தி உற்சவத்துல விளையாட்டும் போது பந்து உள்ள போயிடுத்துன்னு இவரும் போயிட்டார் தாயார் இருக்கிற இடத்துக்கு ஸ்ரீரங்கத்துல. போன உடனே அங்க உள்ள அர்ச்சகாரெல்லாம் இங்க வரக்கூடாது, திரையெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னா. அப்புறம் பெருமாள் கூப்பிட்டு சொன்னார், அப்படின்லாம் சொல்லக்கூடாது, அவரை என்னோட குழந்தை அவன் அப்படின்னு சொன்னதுனால பட்டர் பிரானுக்கு ஒரு எக்ஸப்ஷன், எப்ப வேணாலும் கோவிலுக்குள்ள போகலாம். பெருமாள் அதை விரும்புறார், குழந்தைகள் வரத்தை பெருமாள் விரும்புறார். இத்தனை பெருமைகள் பெருமாளுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய புராணங்கள் இருக்கிறதே பாகவதம் அப்படிங்கிற புராணத்தை ஏன் எடுத்து நாம பேசுறோம் அப்படின்னா, இப்படி தனித்தனியா ஒரு புராணத்தை கேட்கறதுக்கு பதிலா பாகவதத்தை கேட்டா எல்லா அவதாரங்களும் அதுல வந்துடும். மத்ஸ்யாவதாரம் வரும், கூர்மாவதாரம் வரும், வராக அவதாரம் வரும், வாமனாவதாரம் வரும், நரசிம்மாவதாரம் வரும், ராமாவதாரம் வரும், கிருஷ்ணாவதாரம் வரும்.
தத்தாத்திரேய அவதாரம் வரும். எல்லா அவதாரங்களும் இந்த பாகவதத்துல வந்துடுறது. மொத்தம் இருபத்தி நாலு அவதாரம் பகவான் பண்ணியிருக்கான் பெருமாள். நமக்கெல்லாம் பத்து அவதாரம் தான் தெரியும். மத்ஸ்ய கூர்ம வராகஷ்ட நாரசிம்மஷ்ட வாமனா அப்படின்னு. மொத்தம் எத்தனை அவதாரம் பகவான் பண்ணியிருக்கான்னா இருபத்தி நாலு அவதாரம் பண்ணியிருக்கான். அந்த இருபத்தி நாலு அவதார கதையும் சொல்ற புராணமா பாகவதம் தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இதுல திரும்ப திரும்ப பாகவதத்துல பெருமாளுடைய குணங்கள், பெருமாளுடைய கருணை, பெருமாளுடைய ரூபம் இதை வர்ணிக்கிற மாதிரியே இருக்கிறதுனால இத கேட்டோம்னா நம்மள அறியாம பெருமாள்கிட்ட நமக்கு பக்தி வரும், பகவான்கிட்ட பக்தி வரும். இந்த பாகவதம் பக்தி இல்லாதவனுக்கும் பக்தியை கொடுக்கக்கூடியதான புராணமா இருக்கு. எஸ்யாம் வை ஸ்ரூயமானாயா கிருஷ்ணே பரம புருஷே பக்திஹி உற்பத்தியதே பும்சஹ சோகமோக ஜராபஹா அப்படின்னு. அதனாலதான் திரும்ப திரும்ப பாகவதமே சொல்லுவாளா, ராமாயணமே சொல்லுவாளா, பாரதமே சொல்லுவாளா, நிறைய கதைகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. திரும்ப திரும்ப சாதமே சாப்பிடுவாளா அப்படின்னு கேட்பானா எவனா? அதுதானே ஐயா பசி சரியா போகுது, எதத்தினாலும் பசி சாப்பிட்டா மாதிரியே இல்லையே. சாதத்தை விட வேற எதை சாப்பிட்டாலும் டாக்டர் சொல்றான் சாதத்தை சாப்பிடாது. அவன் சொல்றதே தப்பு. அரிசியில கோளாறு வந்திருக்கு, அதை நான் இல்லைன்னு சொல்லல. இன்னி பரியந்தம் இந்த ராத்திரி வேலையிலையும் ஒரு சாதம் வெடிச்சு ஒரு வத்த குழம்பு வச்சு சாப்பிட்றதுதான் நம்ம சம்பிரதாயம். உணவுங்கிறது அந்தந்த பிரதேசத்துல என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்றதுதான் நம்ம உடம்பு வாகை. நீ உனக்கு இல்லாத பழக்கம் இல்லாத ஒண்ணு கொண்டு வந்து சாப்பிட்டா அது முதல்ல கெடுதல். நம்ம ஊர்ல என்ன விளையுமோ, நமக்கு பழக்கமா நம்ம என்ன சாப்பிட்டுருக்கோமோ அதுல அந்த அந்த பதார்த்தம் சுத்தமா இருந்தா நமக்கு உடம்பு வராது. அதை பாலிஷ் போடுறேன், எது போடுறேன், அதை போடுறேன்னு சொல்லி அதனால வர பிரச்சனைகளை கொண்டு போய் உணவு மேல வைக்க கூடாது. இதே நார்த் இந்தியால போகும், சுகர் அவனுக்கு இல்லையா என்ன? அவன் ஒழுங்குறிஞ்சா கோதுமை தான் சாப்பிட்றான். அவனை கூப்பிட்டு சொல்லுவான், நீ கோதுமை சாப்பிடாத அரிசி சாதம் சாப்பிடுங்கிறான். கோதுமை சாப்பிட்டா அரிசிக்கு வராதுன்னோ, அரிசி சாப்பிட்டா சுகர் வரணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அளவா சாப்பிடணும், நிறைவா உழைக்கணும், அதுதான் விஷயமே. மிதமா சாப்பிடணும், அபரிமிதமா உழைக்கணும். அபரிமிதமா சாப்பிடுறோம், உழைக்கவே இல்லை. இந்த பாகவதம் அப்படிங்கிறது எல்லா அவதார சரித்திரத்தையும் சொல்றது. அதனால இத கேட்டா ஒரு வரா மாதிரி ஒரு திருப்தி பக்திங்கிறது மற்ற புராணங்களை கேட்கறதே நமக்கு ஒரு மரியாதை இருக்கே தவிர ஒரு அனுபவம் ஏற்பட மாட்டேங்கிறது.
இது வந்து தத் ரசாமிருத திருப்தஸ்ய நானிய நானியஸ்ய சியாத் ரதி கொச்சித்து. இதுல உள்ள ஒரு ரசம் வேற எதுலையுமே இருக்காது. இந்த பாகவதம் அப்படிங்கிறது வியாசார் அப்படிங்கிற பகவானுடைய அவதாரம், வியாசாய விஷ்ணு ரூபாயன்னு அவரால செய்யப்பட்டது. அவர் ஏன் செஞ்சார் அப்படின்னா அவரை செய்யற மாதிரி சொன்னது நாரதர். ஒரு சமயம் வியாசருடைய ஆசிரமத்துல வியாசர் உட்கார்ந்து இருக்க, நம்ம பத்ரிகாசிரமம் போனோம்னா இருக்கும், வியாசாசிரமம்னு இருக்கும், வியாச குஹான்னு இருக்கும், மானான்னு ஒரு கிராமம். பத்ரிகாசிரமத்தோடு நிறுத்தக்கூடாது, அதுக்கு மேல போகணும். மேல போனா இந்தியாவோட முதல் கிராமத்துக்கு மானான்னு பேர். அங்க சரஸ்வதி நதி போகும், வியாச குஹான்னு இருக்கும். அந்த இடத்துல வியாசர் உட்கார்ந்து இருக்க நாரதர் வர, நாரதரை பூஜை பண்ணினார் வியாசர். என்ன யோஜனைன்னு கேட்டார் வியாசரை பார்த்து நாரதர். ஒரு யோஜனை பண்ணியிருந்தார் வியாசர். வியாசர் சொன்னார், நான் ஜனங்களுக்கு சுலபமா பகவானை அடைவதற்கு ஒரு வழி சொல்லணும்னு நினைக்கிறேன். பல வழிகளை சொன்னேன், தர்மத்தை சொன்னேன், யோகத்தை சொன்னேன், நீதியை சொன்னேன், சத்தியத்தை சொன்னேன், தானத்தை பத்தி சொன்னேன், உபவாசம் பட்னி கிடக்கிறத பத்தி சொன்னேன், யாகங்கள்லாம் பண்றது எப்படி அப்படிங்கிறத சொன்னேன், பூஜைகள்லாம் பண்றது எப்படி அப்படிங்கிறத பத்தி சொன்னேன். ஆனா ஜனங்களுக்கு அது போரும்னு தோணல எனக்கு. ஏன் அப்படின்னா எல்லா ஜனங்கள் கேட்டுக்கிறா, செய்ய மாட்டேங்கிறா. ஜனங்களுக்கு என்ன தெரியாதா என்ன? எல்லாம் தெரியும், ஆனா செய்யறதுக்கு சோம்பல், பூஜை செய்யறதுக்கு சோம்பல், பாராயணம் பண்றதுக்கு சோம்பல், உபவாசம் இருக்கிறது முடியவே முடியாது. அப்பா ஆயி சிரார்த்தமா இருந்தாலும் சாப்பிட்டு தான் சிரார்த்தமே, சாப்பிடாம சிரார்த்தங்கள்லாம் பண்ண எனக்கே உயிர் போயிடுங்கிறார் வாத்தியார்ட்ட. அவரும் சொல்றார், நானே சாப்பிட்டு தான் வந்திருக்கேங்கிறார். அதனால நீ அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறார். அதனால அதெல்லாம் படுத்து பேசவே முடியாது. மௌன விரதம், சத்தியம், நேர்மை, எங்கேயா ஒரு இடத்துல பார்க்க முடியல. அந்த காலத்துல மௌன விரதம்னு சொல்லுவாங்க. பட்னி கிடக்கிறது இந்த இதை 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 மகாத்மா காந்தி ஏதாவது ஒரு பிரச்சனை என்ன உடனே மௌன விரதம் இருப்பார், ஏதாவது ஒரு விரதம்னா உண்ணாவிரதம் இருப்பார் அவர். இது இன்னைக்கு எவ்வளவு கேலியா போயிடுது. காத்தால டிஃபனுக்கும் மத்தியான சாப்பாட்டுக்கும் நடுப்புற உள்ள நேரத்துக்கு உண்ணாவிரதம்னு வேற ஒண்ணு.
அப்படிதான் உண்ணாவிரதமே இருக்கா. இதை போய் நம்ம எப்படி இது மாதிரி ஆயிடுச்சு. உபவாசம்ங்கிறதும் உண்ணாவிரதம்ங்கிறதும் மௌன விரதம்ங்கிறதும். மௌன விரதம்னா ஒரு பேப்பரை பேனாவை வச்சுட்டு எழுதி தள்ளிவிடலாம். அதுக்கு மௌன விரதமே இருக்க வேண்டாம், வாயாலேயே பேசிக்கலாம். தேள் கடிச்ச கொட்டினாலும் பேசக்கூடாது, பாம்பு கடிச்சாலும் பேசக்கூடாது, பேசாம இருக்கும். புரிஞ்சுருமா? இதெல்லாம் முடியல ஜனங்கள். அப்பர் சுவாமிகள்னு நாயன்மார்கள் ஒருத்தர், அவர் சொல்றார் ஒரு விஷயத்த. திருவாரூர்ல பூஜை பண்ணுன்னா எனக்கு தெரியாது, பாராயணம் பண்ணுன்னா தெரியாது, மகாதேவான்னு சொல்லுன்னா எனக்கு முடியாது, எல்லாத்துக்கும் முடியாதுங்கிற ஒண்ணு அழ தெரியுமான்னாரு. அழ தெரியுமோன்னு அது தெரியாதுன்னு எவனும் சொல்ல முடியாது. ஏன்னா உலகத்துல இருக்கிறவனும் அழலாம், இல்லாதவனும் அழலாம், எல்லாருக்கும் அழ தெரியும். அழுன்னா பகவான்கிட்ட அழு. இப்ப ஜனங்கள்லாம் அதை தான் பண்ணிட்டு இருக்கான். அதையாவது பண்றாளே, அழுதால் அவன் அருளை பெறலாமே. ஏதோ எங்கேயோ ஒரு மூலையில நின்று ஏதோ நினைச்சு யாரையோ பார்த்து அழாதபடிக்கு பகவான் கிட்ட அழணும்னு தோன்றதே அது பரியந்தம் அந்த சம்ஸ்காரம் மிச்சம் இருக்கு. கோவில்ல வந்து தெய்வத்துக்கிட்ட தன் கஷ்டங்களை சொல்லணும்னு தெரிஞ்சிருக்க, அதுவே தெரியலன்னா என்ன பண்ண போறோம் நாம?